அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் திருவோண நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் பதிவில் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் வந்து அந்த நட்சத்திர பாதங்களில் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாத அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள், அவர்கள் செய்ய வேண்டிய தொழில்கள், அவர் எப்படிப்பட்ட நோய்கள் இதெல்லாம் வரும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த திருவோண நட்சத்திரமானது பார்த்திங்க அப்படின்னா நான் மகர ராசியில் வரும். இது வந்து காலபுருஷனுக்கு 10வது இடம். ஓகேங்களா? திருவோண ராசியினோட நட்சத்திர அதிபதி பார்த்திங்கன்னா, திருவோண நட்சத்திர அதிபதி பார்த்திங்கன்னா சந்திர பகவான். அது இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா காலபுருஷன் 10வது வீடான மகர ராசி. அந்த ராசியின் அதிபதி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சனி பகவானாக வருவார். ஓகேங்களா? சனி சந்திரன் சேர்க்கை இந்த நட்சத்திர இந்த நட்சத்திர பிறந்தவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த பாதங்கள் பார்க்கச்சே வந்து முதல் பாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஷ ராசியில் வரும். ஓகேங்களா? ரெண்டாவது பாதம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி, மூன்றாவது பாதம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி, நான்காவது பாதம் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் வரும். இந்த முதல் பாதத்தில் பிறந்திருக்கவங்க அப்படி சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னா செவ்வாயின் குணங்கள், செவ்வாயின் அம்சத்தில் இருப்பாங்க. சந்திரனோட குணம் செவ்வாயின் அம்சத்தில் இருப்பாங்க. ஸோ செவ்வாய் அம்சம் சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் செவ்வாய். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து இவங்களோட அமைப்பு இருக்கும், சாயல் இதெல்லாம். சரிங்களா? ஸோ சனியினுடைய தொடர்பு இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து ஒரு சில கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி படிப்பில் நல்லா படிப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும். கொஞ்சம் லேட் பிக்கப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத படிப்பு நல்ல திறமை செய்கிற தொழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு சமூக மக்கள் தொடர்பு அதிகமாக எந்த இடத்துல சம்மந்தப்பட்ட இடத்துல தான் வந்து இவங்க வந்து தொழில்கள் எல்லாமே வந்து இவங்க செய்வாங்க. மிலிட்ரி, இராணுவம், போலீஸு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட், கட்டட பணிகள்லாம் இருக்குங்களா, அதை மாதிரி இதில் இருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதில் வேறு எந்த இந்த செவ்வாயினோட தொடர்பு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா உடன் பிறந்தவர்கள் மேலே நல்ல பாசம் இதெல்லாம் நிறையவே இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல ஹெல்ப்லாம் நல்லா பண்ணுவாங்க. திறமை வாய்ந்தவர்கள், கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். நட்பு வட்டங்கள் நல்லாவே வச்சுருப்பாங்க. உயர் நல்ல எந்த ஒரு தொழிலையும் வந்து ஒரு நேர்த்தி இருக்கும், டீசென்சி பார்ப்பாங்க, பர்ஃபெக்ஷன் மெயின்டைன் பண்ணுவாங்க. தலைமை பண்பு ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ அரசு துறையில் சேர்ந்திருந்தால் கூட இவங்க வந்து உயர் பதவிகளில் தான் இருப்பாங்க. ஒரு அட்மின் நல்ல, அதாவது திருவோண நட்சத்திரம் பிறந்த பொதுவாகவே பார்த்திங்கன்னா அட்மின் கெப்பாசிட்டி இவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. எந்த ஒரு இதுலேயும் வந்து கரெக்டாக மெயின்டைன், ஒரு ஒரு விழா நடத்துகிறோம், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எதாவது பண்ணால் இவங்கக்கிட்ட இவங்க தலைமையில் விட்டோம் அப்படின்னா அதை இது வந்து சிறப்பாக செய்து தருவாங்க. அத்தகைய சிறப்பு வந்து இந்த பொதுவாகவே இந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்குது. அது ஒன்றாம் பாதமாக கொஞ்சம் கூடவே அதிகமாகவே இருக்கும். அவங்க நல்லாவே செயல்படும் வீரர்கள் தான். தாய் தந்தையர் நல்ல பாசம் இதெல்லாம் இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சுய முயற்சியில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. இவங்க எந்த ஒரு வேலையும் நேர்த்தியாக இருக்கும். அவங்களுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக இருப்பாங்க.
பிள்ளைகள்லாம் நல்லா வளர்ப்பாங்க. செல்வ வளம் நல்லாவே இருக்கும். இவர்கள் வந்து 28லேருந்து 30 வயசில் வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகள், இந்த தொழிலில் இருந்து தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லாவே அவங்களுக்கு சரியாகவே ஆகிடும் அவங்களுக்கு. அதனால் அது ஒரு சிறப்பு இருக்குது. அதனால் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால கோபம் அவங்களுக்கு அதிகமாக வரும். வார்த்தைகள் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அதை மாதிரி பேசுவாங்க இவங்க வார்த்தைகள் எல்லாமே. அது பலருக்கு வந்து மன உடசலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து உண்மையில் நல்லவர்கள் தான். எல்லாருக்கும் உழைக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும் இவங்களுக்கு. தன்னம்பிக்கை உள்ளவர்கள். சுய முயற்சியில் முன்னேறுவாங்க. சொத்து, வண்டி, வாகனம் இவங்க சுய முயற்சியில் வாங்குவாங்க. பெற்றோர்கள்னால் நல்ல மதிப்பு இருக்கும் அவங்களுக்கு. நல்ல ஒரு வேலையை வந்து கரெக்டாக செய்து முடிப்பாங்க. ஏழை பணக்காரனை பார்க்க மாட்டாங்க. எல்லோரும் நன்மைகள் எல்லோரும் நல்லாவே செய்வாங்க. இவங்க தனக்குன்னு வச்சு குடும்பமாக வெளியே போச்சு குடும்பத்துக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் இவங்க கொடுப்பாங்க. தொழிலுன்னு பார்க்கச்சே வந்து இவங்க செய்கிற உத்தியோகம்னு பார்த்தா கவர்மெண்ட்டில் உத்தியோகம்னா வந்து அவங்க போலீஸ், மிலிட்ரி இதில் இருக்கலாம். அதே மாதிரி கட்டுமான பணிகள் அது மாதிரி அதில் இருக்கலாம். அதே மாதிரி கப்பல் இண்டஸ்ட்ரீஸ் அதை மாதிரி இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அநேகமாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ சொந்த தொழில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து சேம்பர்ஸ் வச்சுருப்பாங்க, கேட்ரிங் பண்ணுவாங்க, டியூஷன் சென்டர்ஸு, அதேமாதிரி தூதரக பணிகள் தான் வெளிநாட்டு வெளியூர்லாம் ஆள் அனுப்புகிறாங்களா அந்த மாதிரி இதில் வச்சுருப்பாங்க. ட்ராவல் ஏஜென்சிஸ் வச்சுருப்பாங்க. இந்த சுற்றுலாத்துறையெலாம் இருக்குல்ல ட்ராவல் அந்த மாதிரி இதை வச்சு ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சிஸ் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்க வந்து சொந்தமாக செய்கிற தொழில்கள் வந்து நிறையவே இருக்கும். சில பேர் விவசாயம் கூட நில சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே இவங்க செய்வாங்க. அதெல்லாம் வந்து இவங்க கை வந்த கலையாக இருக்கும். அதில் நல்ல பணமாக குறுகிய காலத்தில் உயரிய நிலைக்கு முன்னேறும் தன்மை பிறந்தவர்கள் இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவங்க லைஃப் பார்ட்னர் சொல்ல பேச்சு கேட்டாங்கன்னா வாழ்க்கையில் மேலும் வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். இவர்களுக்கு உடல் உபாதைகள்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்தா அவங்களுக்கு என்ன வந்து ஒன்று வந்து ப்ரெஷர் வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சளியில் சின்ன சின்ன தொல்லைகள், சளி தொல்லைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதேமாதிரி கொப்பளங்கள் அது மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து கரெக்டான இது பார்த்திங்கன்னா இந்த திரு சென்னையில் இருக்க திருமுல்லைவாயிலில் இருக்க மாசிலாமணீஸ்வரர் கோயில், கொடியுடைய அம்மனோட உடனுறை மாசிலாமணீஸ்வரர் கோயிலில் போய் வணங்கினாங்க அப்படின்னா இவர்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வெற்றிகள் நிறையவே கிடைக்குங்க. சரிங்களா? இது வந்து இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள். அடுத்து இப்போ இந்த ரெண்டாவது பாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில் வரும். அப்போ சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வரைச்சி அவங்க சுகபோக வாழ்வை, பணத்துக்கு ஒரு பிரச்சனையுமே இருக்காது இவர்களுக்கு. எப்போ வரும் எப்படி வரும் தெரியும், ஆனால் பணம் கரெக்டாக இவங்களுக்கு கைக்கு வந்துடும். பண பிரச்சனை இருக்காது, சொத்துக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது. நல்லா தாராளமாக செலவு பண்ணுவாங்க. கை நீளம்னு கூட சொல்லலாம். கை அகலம், கை இது அது மாதிரி நல்ல செலவுகள் நிறைய செய்வாங்க. நல்ல படிப்பாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க. தந்திரசாலிகள் சொல்லலாம். பேச்சு சாமர்த்தியம் அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு. லைஃப் பார்ட்னர்ஸ் நல்லா பாசத்தோடு வச்சுப்பாங்க. அதிக அன்பு வச்சுருப்பாங்க லைஃப் பார்ட்னர்ஸ் மேலே. அதுவும் இல்லாத வந்து நண்பர்கள் வட்டம் நிறையவே இருக்கும். பிரயாணங்கள் நிறைய செய்வாங்க. ஸ்வீட்ஸ் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைகள் நல்லா மேலே பாசமாக வளர்ப்பாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு எது தேவைன்னு அறிஞ்சு அவங்க கேட்காமலே வந்து அவங்களுக்கு செய்யும் தன்மை உள்ளவர்கள். தாய் தந்தையரும் நல்லாவே பாசம் இருக்கும். தாயை விட தந்தை தந்தையோட தாய் மேலே அதிக அன்பெல்லாம் வச்சுருப்பாங்க. மனைவி மேலே நல்ல இது ஒரு நல்ல பண்பு, நல்ல உயரிய மரியாதையெல்லாம் வச்சுருப்பாங்க. மனைவிக்கு கட்டுப்பட்டவர்கள் கூட சொல்லலாம். உயரிய நோக்கம் உள்ளவர்கள், தாராள சிந்தனை, தர்ம சிந்தனை நிறையவே இருக்கும். ஸோ தொழிலில் ஒரு நேர்த்தி இருக்கும். குறுகிய காலத்தில் முன்னேற்றங்கள் நிறையவே காண்பாங்க. இவங்க பண பிரச்சனை ஒன்றுமே இருக்காது. இவங்களுக்கு பிள்ளைகள் நல்லா வளர்ப்பாங்க. இவங்க அநேகமாக நிறைய பேர் சொந்த தொழில் தான் செய்வாங்க. இவங்க சொந்த தொழில்னு பார்த்தா வந்து எது மாதிரி வைப்பாங்க அப்படின்னா, இவங்க ஸ்வீட் ஸ்டால்ஸ் வைப்பாங்க, பேக்கரி ஸ்வீட் ஸ்டால்ஸ் வைப்பாங்க, பலசரக்கு கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் வைப்பாங்க, வெஜிடபிள் மார்ட், ஃப்ளோர் மார்ட்டு அது மாதிரி இது வைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தா இரும்பு அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸு, கட்டுமான பணிக்கு தேவையான அந்த இதில் இருப்பாங்க. இன்டீரியர் டிசைனர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இது பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பியூட்டி பார்லர்ஸ் ரன் பண்ணுறவங்க இருப்பாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ஆடை ஆபரணங்கள் அதெல்லாம் வச்சு இது பண்ணுறவங்க, சொந்தமாக செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தொண்டு நிறுவனங்கள் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள், அவங்க செய்ய வேண்டிய தொழில்கள். இவர்களுக்கு நோயின்னு பார்த்தா வந்து மெயினாக சுகர் வரும், இவங்களுக்கு கல்லீரல் பிரச்சனைகள் வரும். அதேமாதிரி லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவர்கள் ஆண்களே பெண்கள் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க திறமையானவர்கள் சொல்லலாம், அதிர்ஷ்டசாலிகள் சொல்லலாம், நன்மை இந்த திட்டங்கள் தீட்டுவதில் வல்லவர்கள் சொல்லலாம், நல்ல செயல் வீரர்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். குடும்ப நிர்வாக பொறுப்பு அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு வந்து அந்த நோய்கள் சொன்னால் இந்த வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுக்கு வந்து ஏற்றத்தில் ஒரு பெருமாள் ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா வந்து ஆடுதுறையில் இருக்க சூரிய நாராயணா கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலில் போயிட்டு வர்றது இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் தரும். அது மட்டும் இல்லை, திருப்பதி வெங்கடாஜலபதி இந்த கை கை இவங்களுக்கு வந்து மேலும் வெற்றிகள் இருந்தால் திருப்பதி வெங்கடாஜலபதினா சந்திரனோட ஸ்தலம் அது. ஸோ திருப்பதி வெங்கடாஜலபதி வணங்க இவங்க வாழ்க்கைக்கு என்றைக்குமே வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இது வந்து இந்த ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு குணங்கள். இந்த மூன்றாவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு மிதுன ராசியில் வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் புதன். ஸோ புதனோட இதுனால இவங்க பயணங்கள் அதிகமாக செய்வாங்க, நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும், கலகலப்பு பேர் வழிகள், பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும், கதை கட்டுரை இதிலெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லாவே நாட்டம் அதிகமாக இருக்கும், பாட்டு அதிகமாக கேட்பாங்கன்னு சொல்லலாம், இசை பிரியர்கள் சொல்லலாம். இவங்க வந்து ஃபெமிலியர் ஆகணும்னு நினைப்பாங்க சீக்கிரமே. சந்திரன் மனசுக்காரன் சீக்கிரமாக வந்து ஃபெமிலியர் ஆகிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நிலையை வந்து சீக்கிரமாக இவங்க எட்டிடுவாங்க. இவங்களுக்கு லேட் மேரேஜ் 28-30 வயசில் லேட் மேரேஜ் பண்ணது மேலும் சிறப்பு. இவர் வாழ்க்கையில் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். ஆண்களோட லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு வராங்க இல்லைங்களா, அவங்க வந்த உடனே தான் வந்து இவர் வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக அமையும். நல்ல படிப்பாளிகள், நல்ல கால்குலேட்டிவ் மைண்டில் நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் வந்து ஈக்குவலாக நினைப்பாங்க. மகிழ்ச்சி ஒன்றே இவர்களின் தாரக மந்திரமாக இருக்கும். தாய் மாமன் உறவு மூலம் நல்ல பெரிய ஆளாவது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இவர்கள் வெற்றியை காண்பார்கள். இவர்களுக்கு இப்போ இவங்க வந்து பிஸ்னஸ் தான் இவங்க நிறையவே பண்ணுவாங்க. இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இவங்க ஆடிட்டிங் செக்ஷனில் இருப்பாங்க. சொந்தமாக வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதேமாதிரி டியூஷன் சென்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ஸு, மேரேஜ் கல்யாண மண்டப ஹால்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. அப்படியே ஹாஸ்டல்ஸ் ரன் பண்ணுறவங்க, அதே மாதிரி கப்பல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இது மரைன் அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இது அதில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி தூதரக பணி கன்சல்டன்சி இதெல்லாம் வச்சு ரன் பண்ணுறவங்க நிறைய பேர். இதெல்லாம் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க நிறையவே இதில் இருப்பாங்க. நல்ல திறம்பட செயல்படுவார்கள் தான். இவர்கள் ஒரு சமயத்தில் மன சஞ்சலங்கள் இருக்கும். பிரயாணங்கள் அதிகமாக செய்கிறவங்க இவங்க. அதாவது ஒரு ஊர் விட்டு ஊராக போய் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க. டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சிஸ் ரன் பண்ணுறவங்க, அது மாதிரி வந்து ட்ராவல் ஏஜென்சிஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்டம் டெவலப்மெண்ட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் இருக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. கைடு அது மாதிரி சொல்லலாம், கைடு அட்வைசர்ஸ் இது மாதிரி இருப்பாங்க. உத்தியோகத்துலன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க இந்த பேங்கிங் செக்டார்ஸில் இருப்பாங்க, ஐடி செக்டார்ஸு, ஜோதிடர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இதில் பேங்கிங் ஐடி செக்டார்ஸில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதேமாதிரி லெக்சரர்ஸு, சொந்தமாக ஸ்கூல் ரன் பண்ணுறவங்க, இதெல்லாம் வந்து ஃபவுண்டர்ஸ், இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நோய்கள் பார்த்தா இவங்களுக்கு நரம்பு பிரச்சனை வரும், பேக் பெயின் அதிகமாக வரும், சளி தொல்லைகள், லங்ஸில் கோல்டு ஃபார்மேஷன் வர்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நிறையவே வரும் இவங்களுக்கு. ஸோ இவர்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சயன கோலத்தில் இருக்க பெருமாளை வணங்கணும். அதாவது என்ன, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதர், அப்படி இல்லைன்னா திருவள்ளூரில் இருக்க வீரராகவர் வணங்குறது இவர்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். இவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள்னு சொல்லலாம். இவர்கள் கர்ம வீரர்கள், செயல் வீரர்கள்னு சொல்லலாம். அத்தகைய திறமை வாய்ந்தவர்கள். இந்த மூன்றாம் பேச்சு சாமர்த்தியம் எல்லாமே இவருக்கு நிறையவே இருக்கும். எந்த வருஷம் தீர்க்க ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் அதில் செயல்படுவாங்க. அதில் வெற்றியும் காண்பவர்கள் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது இந்த நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கடகராசியிலே வரும். அது சந்திரனோட வீடு. அப்போ பார்க்கச்ச இங்கே பார்த்தோம் அப்படின்னா சனி ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் சந்திரனே வரும். ஸோ 2 சந்திரன் வரும். இதில் ஒரு இந்த நான்காம் பாதத்தில் ஒரே ஒரு இது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 சந்திரன் வர்றதுனால ஒரு சிலருக்கு வந்து இருதார யோகம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து மற்ற கிரகநிலைகளை பொறுத்து மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 2 சந்திரன் நேர் 7ல் வரும். ஏன்னா மகர ராசி திருவோண நட்சத்திரம், இது நான்காவது பாதம் பார்த்தா கடக ராசி. ஸோ மகரத்துலேருந்து கடகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7வது ராசியாக வரும். அப்படி பார்க்கச்சே வந்து நேர் சந்திரன் 2 சந்திரன் இதுவாகிறதுனால இவ ஒரு சிலருக்கு வந்து நிறைய பேர் இருதார யோகம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இவங்களுக்கு. ஸோ லேட் மேரேஜ் பண்ணுறதுல கொஞ்சம் வந்து சிறப்பு, அது தள்ளி போடுறது சிறப்பு. இவங்க ஒய்ஃப் பேர் இது ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே நல்லபடியாக போகும். லைஃப் பார்ட்னர் இது பண்ணி அனுசரித்து போனாங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி. நல்ல தாய்மை குணம் அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப் கஷ்டம்ன்ட்டு வந்தால் அவங்களுக்கு கிட்டேருந்து உதவி செய்து அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு எட்டுன வரைக்கும் காப்பாற்றுவாங்க. உடன் பிறந்தவர்களும் நல்ல இது இருக்கும். தாயை விட தந்தை மேலே அதிக பாசமாக இருக்கும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தந்தை சொல் வேத வாக்கை எடுத்து ரன் பண்ணுவாங்க. தாய் வழி மூலமாக இருக்கிற சொத்துக்கள் வந்து நிறையவே இருக்கும். சுய முயற்சியில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. அதனால் பூர்வீக சொத்து ஏதாவது தாய் வழியாக தந்தை வழியாக சொத்துக்கள் வந்து அதை இது பண்ண மாட்டாங்க, அழிக்க மாட்டாங்க. அதை வம்ச விருத்தி மாதிரி அதை வந்து வளர்த்து தான் இவங்க பார்ப்பாங்க, அதை வந்து அழிக்க மாட்டாங்க.
அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை அழிக்கவும் மாட்டாங்க. இவர் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். உண்மையில் வந்து இவர்கள் வீரர்கள்னு சொல்லலாம் அவங்க. அதுவும் இல்லாத வந்து இவங்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகிற பிரயாணங்கள் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பணத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்காது இவங்களுக்கும். சாப்பாட்டுக்கும் சரி ஜீவனத்துக்கும் சரி ஒரு வித பிரச்சனையும் இருக்காது. சொந்த தொழில் செய்கிறவங்க கூட நிறைய பேர் இதில் இருப்பாங்க. இவங்க சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா வந்து கொரியர் சர்வீசஸ்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி சர்வீசஸ் பண்ணுவாங்க. ஹாஸ்டல்ஸ் ரன் பண்ணுறவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ladies garment import and export இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இது துணி இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் துணி கடைங்கள்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி இதில் வந்து இவங்க நெசவு தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. இல்லை வந்து வாங்கி விற்கிறவங்க ஹோல்சேலர்ஸு, ரீட்டெய்லர்ஸ், அதை மாதிரி இங்கே import and export garments, children's wears, அதுமாரி பியூட்டி ஸ்பா, அது மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க ரன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, வாலண்டியர்ஸு அதெல்லாம் செய்கிறவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த நான்காவது பாதத்தில் பிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இருதய நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரத்த நோய், ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. இஎன்டி ப்ராப்ளம் வரும், இயர் நோஸ் இஎன்டி ப்ராப்ளம் வரும், காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வந்து இந்த நான்காவது பாதத்தில் வரவங்க பிறந்தவங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வணங்க வேண்டியது வேலூர் மாவட்டத்தில் இருக்க திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்பார்கடல்ன்ற சொல்கிற காவேரி பாக்கமில் இருக்க பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா இவர்களுக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் வெற்றி தாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த நான்காவது பாதத்தில் பார்த்தோம் சிறப்பு குணங்கள் இதெல்லாம் பார்த்தோம். சரிங்களா? இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.